Praise the Lord. ஏசாயா 48ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 17. இஸ்ரவேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் தேவனாகிய ஆண்டவர் நமக்கு பயனுள்ளவற்றை கற்பிப்பவர், நாம் செல்ல வேண்டிய வழியில் நம்மை நடத்துகிறவர். திருப்பாடல் 32:8 நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ செல்ல வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவர் நமக்கு அறிவு புகட்டுகிறவராக இருக்கிறார். நாம் செல்ல வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிறவராக இருக்கிறார். நமக்கு அறிவுரை கூறுகிறார், நம்மை ஆலோசனை கூறும் கர்த்தாவாக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அதிகாலையில் எழுந்து நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு கற்பிங்க, ஆண்டவரே நான் எங்கே செல்ல வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரே எங்களுக்கு கற்றுத்தாங்க என்று சொல்லி முழுமையாய் நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அன்று இஸ்ராயேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து பாலும் தேனும் பொழிகின்ற அந்த கானான் தேசத்திற்கு இஸ்ராயேல் மக்களை அழைத்து வருவதற்காக அன்று மோசேயை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவர் மோசேயிட கூறும்போது ஆண்டவர் மோசே சொல்றாரு, ஆண்டவரே நான் நாவன்மை அற்றவன், என் வாய் திக்கும், என் நாவும் குழறும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றார், நீ பேச வேண்டியதை நான் உனக்கு கற்பிப்பேன் என்று சொல்றார். இப்போ வேணாம் ஆண்டவரேன்னு சொல்லும்போது அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு ஆரோனை உனக்கு துணையாக அனுப்புகிறேன், அவன் உனக்கு துணையாக இருப்பான், நீ பேச வேண்டியதை அவன் பேசுவான்னு சொல்லி ஆரோனை மோசேக்கு துணையாய் அனுப்புவதை நாம் பார்க்கிறோம். அதுபோல யோசுவா கூட ஆண்டவர் இருந்தார். மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோட கூட இருப்பேன் என்று சொன்னார். வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோட கூட இருப்பேன் என்று சொல்லி யோசுவாகிட்ட ஆண்டவர் சொல்றார். அதுபோல இந்த நாளில் நம் தேவன் நம்மக்கிட்ட சொல்வது என்னன்னா, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே என்று சொல்கிறார். நம்மை நாம் ஆண்டவர் பாத்தில் ஒப்பு. மோசே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தார். இந்த இஸ்ராயல் மக்களை வழிநடத்தி செல்வதற்கு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். அதுபோல் யோசுவா கிட்ட ஆண்டவர் சொல்றார், மோசே கூட இருந்தது போல நான் உன்னோட கூட இருப்பேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, நீ வீறுகொள், அஞ்சாதே, துணிந்து நில் அப்படின்னு சொன்னார். நீ செல்லுமிடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் நான் உன்னோட கூட இருப்பேன்னு சொன்னது போல ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் நம்மோட கூட இருந்து நம்மளை கரம்பெடுத்து நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் பாத்திர நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்து கைகளை உயர்த்தி முழங்கால் போட்டு, ஆண்டவரே இந்த நாளில் என்னை நடத்துங்கப்பா, இந்த நாள் முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுக்கு துணை செய்ய வாங்க டாடி, எங்களை நடத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் பாத்துல நம்மை நாம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எங்களுக்கு பயனுள்ளவற்றை எங்களுக்கு கற்பிங்கப்பா, நான் என்ன செய்யணும், எப்படி நடக்கணும், நான் அலுவலகத்தில் வேலை செய்கிறேன்னா இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன்னா, நம்ம ஆண்டவர் பார்த்து நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, நான் எப்படி இந்த நாளை நான் நடக்கணும், எப்படி நான் செயல்படணும், இந்த பிஸ்னஸ் எப்படி நான் நடத்தி செல்லணும், நான் எப்படி இந்த அலுவலகத்தில் நான் சரியானபடி இந்த வேலைகள்லாம் செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் பார்த்து நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் ஆண்டவர் பாத்திர கேட்கணும், ஆண்டவரே எனக்கு கற்பிங்க ஆண்டவரே, நான் உனக்கு அறிவு புகட்டுவேன்னு சொன்னீங்களப்பா, உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் நீங்கள் சொன்னீங்களப்பா, அந்த ஆலோசனைப்படி நான் உம்முடைய ஆலோசனைப்படி நாங்கள் நடந்து நாங்கள் படிக்க அந்த ஆற்றலையும் பலனும் எங்களுக்கு கொடுங்க, நான் ஆண்டவர் பாத்தில் கேட்கணும். அதுபோல் வீட்டில் பணிபுரிகிற பிள்ளைகள் ஆண்டவர் பாத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே இதோ இந்த மனைவியர்கள்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, அவர்களெல்லாம் ஆண்டவரே உடைய பாதப்பல் புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்ற அந்த இறைவார்த்தையின்படி புத்தியாக இந்த வீட்டை கட்டி எழுப்போட ஞானத்தை அந்த மகளுக்கு பிள்ளைகளுக்கு தரும்படியாய் இந்த நாள் நாங்கள் ஒவ்வொரு அவர்களை உடைய பாதப்படல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்பா ஒவ்வொருவரையும் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த நாளில் அப்பா அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே கற்பிக்க வேண்டும். நீ செல்ல வேண்டிய வழியில் நாங்கள் எங்கே போகணும், எங்கே வரணும், எப்படி நடக்கணும், எப்படி செயல்படணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி மறுமொழி பேச வேண்டும், ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் நீர் கற்றுத்தரும்படியாக இந்த நாளில் உம்மை பார்த்து நாங்கள் வேண்டுகிறோம் சுவாமி. அப்பா ஒவ்வொருவரையும் இந்த நாளில் அப்பா நீர் ஆட்கொள்ளுங்க, கற்றுத்தாங்கன்னு சொல்லி இந்த நாள் நாங்கள் ஜெபிப்போமா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, இதோ நீங்கள் சொன்னீங்களே ஆண்டவரே, பயனுள்ளவற்றை உமக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துவோரும் நானேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானேன்னு சொன்னீங்களப்பா. நீரே எங்கள் தேவனப்பா, நீரே எங்கள் ஆண்டவர். ஆண்டவரே அப்பா எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித்தாங்க ஆண்டவர். நாங்கள் சின்ன பிள்ளைங்க ஆண்டவர், எங்களுக்கு கொஞ்சம் தெரியாது சுவாமி.
அப்பா, எங்கள் வாழ்நாட்கள் எதுவுமே இல்லாத காலத்திலேயே அப்பா எங்களை குறித்து நீங்கள் முன்குறித்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் போகும்போதும் காக்குறீங்க, திரும்பும் போதும் காக்குறீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாள் எங்களை பாதுகாத்து கொண்டு வருகிற தகப்பனே, இதோ நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கற்பிங்க ஆண்டவரே. எங்களை சொல்லித்தாங்கப்பா. நாங்கள் செல்ல வேண்டிய வழியில் எங்களை நடத்துங்க ஆண்டவரே. நான் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லி எங்களை கற்றுத்தாங்க ஆண்டவரே. வீணான பேச்சுகள், வீணான சிந்தனைகள், வீணான செயல்பாடுகளுக்கு இந்த நாளில் நாங்கள் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே, உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உண்மையும் உத்தமமான பிள்ளைகளாய் எங்களை மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்கள் எங்கே செல்ல வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று ஆவியானவர் நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க ஆண்டவரே. இந்த நாள் எங்களுக்கு இனிய நாளாய் அமைய நீர் கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்ளும்படியாய், வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய், இரத்த கோட்டைகளாக மூடி மறைத்து உடைய செட்டின் கீழே மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.